குரக்கமா புட்டு அவிச்சு வச்சிருக்கிறேன். இப்போ பனங்கட்டி தேங்காய் பூ போட்டு நல்ல சூப்பராக இருக்குது. குரக்கன்மா புட்டும் வாழைப்பழமும் டேஸ்டாக இருக்கும். குரக்கன்மா புட்டும் வாழைப்பழமும் ரெடி. குரக்கன்மா புட்டு. இப்போ இதால் 1.5 கப் குரக்கன்மா எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இன்றைக்கு குரக்கம்மா புட்டை வைக்க போகிறேன். ஒரு அரைக்கரண்டி உப்பு போட்டுக்கொள்கிறேன். தண்ணி கொதிச்சிட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக பனிக்கி சுடு தண்ணி விட்டுக்கொள்கிறேன். இப்போ ஃபுட் ப்ரெஷரில் வெட்டிக்கொள்ளும். இப்போ குரக்கன்மா வடிவாக கிளறியாச்சு. ஃபுட் ப்ரெஷரில் கட் பண்ண. ஃபுட் ப்ரெஷரில் குரக்கன்மா புட்டு வெட்டியாச்சு. இப்போ தேங்காய் பூ போட்டு கிளறி கொள்ளுவோம். பட்டியில் வச்சு அவிய வச்சு கொள்ளுவோம். கொஞ்சம் தேங்காய்ப்பு போட்டு அவிச்சா தான் இந்த புட்டு வந்து சாஃப்டாக இருக்கும். போடாமல் அவிச்சா கொஞ்சம் மிரக்கட்டை மாதிரி வந்துடும். இதுக்கு நல்ல பனங்கட்டி, சீனி, வாழைப்பழம், தேங்காய் பாலும் ஊற்றி சாப்பிடலாம்.
மீன் குழம்புக்கும் குரக்கம்மா புட்டுக்கும் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ சுட சுட குரக்கன்மா புட்டு. இதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் பூ, கொஞ்சம் பனங்கட்டி, குழச்சி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ குரக்கன் நீத்துப்பட்டி புட்டு ரெடி. ராகி புட்டு ரெடி.